வணக்கம் கவி உறவுகளே. Ezhil Illakiya Peravai வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. மதம் பரப்பும் நோக்கில் தமிழ் மண்ணுக்கு வந்த கிறிஸ்தவ இளந்துறவி தமிழ் மீது பற்று கொண்டு வீரமாமுனிவராக தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டவர். அவரை பற்றி இன்று கவிதை வழங்க இருப்பவர் கவிஞர் ஷாலினி ஜெரால்டு அவர்கள். முகநூலில் வலம் வருபவர், சிறந்த ஆசிரியர். இவர் இரண்டு இளங்கலை பட்டம், ஏழு முதுகலை பட்டம், ஒரு டாக்டர் பட்டம் மற்றும் ஒரு டிப்ளமோ பட்டம் பெற்றவர். சிறந்த சிந்தனையாளர், சிறந்த பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், நடுவராக இருப்பவர். வாருங்கள், அவர் வழங்கும் வீரமாமுனிவரை பற்றிய கவிதைக்கு செல்வோம்.
Ezhil Illakiya Peravai காணொலி வழி கவியரங்கத்திற்கு உங்கள் யாவரையும் வணங்கி மகிழ்கிறேன். மூவொரு இறைவனை போற்றி, முத்தமிழ் தாயை வணங்கி, பெற்ற தாய் தந்தையரின் பாதம் பணிந்து, கற்பித்த கடவுள்களை நன்றியோடு நினைத்து, கன்னித்தமிழை கணினி தமிழாக்கிய பெருமைக்கு தலைவணங்கி என்னுடைய கவிதையை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இலக்கியத்தில் தலைவர்கள், அதிலும் குறிப்பாய் வீரமாமுனிவர். இத்தாலியில் பிறந்த இந்தியர், புதுமை படைத்த புனிதர், தேம்பாவணி தந்த தைரியநாதர், முத்தமிழ் நாட்டு முனிவர், கல்வியில் வேள்வியில் வல்லவர், அன்பும் அருளும் நிறைந்த அருளாளன், இயேசு சபையின் தூதனாய் தொண்டாற்ற துவங்கி தமிழ் துறவியாய் தன்னை தகுதிப்படுத்தியவர், நுண்ணிய நற்றமிழ் பயின்று நூல் பல இயற்றிய நூதன மாணவர், நுண்ணிய நற்றமிழ் பயின்று நூல் பல இயற்றிய நூதன மாணவர், தைரியநாதர் என கூறி வீரமாய் முனிவராய் மாறி துறவியாய் வாழ்ந்த தூய நெஞ்சினன், பண்டமிழ் நாட்டின் புகழை பாரெங்கும் பரப்பிய பண்டிதர், பண்டமிழ் நாட்டின் புகழை பாரெங்கும் பரப்பிய பண்டிதர், கதைகள் எழுதி காவியங்கள் படைத்து இலக்கண இலக்கியத்தில் புலமை பெற்று உயர்தனி செம்மொழி செந்தமிழில் எழுத்துக்களை சீர் செய்த சீர்திருத்தவாதி, இலக்கண இலக்கியத்தில் புலமை பெற்று உயர்தனி செம்மொழி செந்தமிழில் எழுத்துக்களை சரி செய்த சீர்திருத்தவாதி, சாமியும் சமயமும் பயிற்றுவிப்பதை விடுத்து சத்தியத்தையும் மொழியையும் வளர்த்துவிட்ட வீரமாமுனி, சத்தியத்தையும் மொழியையும் வளர்த்துவிட்ட வீரமாமுனி. பனையோலை பனையோலையில் இருந்த பழந்தமிழ் நூல்களை பயின்று தேம்பாவணி எனும் தேன் சுவை தீந்தமிழ் காவியம் படைத்தார். காலத்தால் அழியாத கன்னித்தமிழை கண் காவியமாக்கிய கான்ஸ்டன்டைன் பெஸ்கி. நூல் பல கற்பினும் நுண்ணறிவே மிக்கது என நிரூபித்த குறையற்ற கோமகன். அடைக்கல நாயகிக்கும் பாட்டெழுதி சூசையப்பருக்கும் சந்தம் சொன்ன விந்தை கவி.
அடைக்கல நாயகிக்கும் பாட்டெழுதி சூசையப்பருக்கும் சந்தம் சொன்ன விந்தை கவி. சதுரகராதி படைத்த சமயத் தொண்டன், நற்குணம் நிறைந்த நல்லவர், நட்புக்கு மதிப்பளிக்கும் நற்பண்பாளர். மொழி நடையில் உரைநடையை புகுத்தி பரமார்த்த குரு கதையை படைத்தவர். மொழி நடையில் உரைநடையை புகுத்தி பரமார்த்த குரு கதையை படைத்தவர். விரும்பி இயற்றிய வேத விளக்கமும் லுத்தர் இனத்தியல்பும் எழுதி திருச்சபை பேதகம் மறத்த மறைவாக்கினர். விரும்பி இயற்றிய வேத விளக்கமும் லுத்தர் இனத்தியல்பும் எழுதி திருச்சபை பேதகம் மறைத்த மறைவாக்கினர். திருக்குறளை மொழிபெயர்த்து தமிழ் வளர்த்த தந்தை, எழுத்துக்களை முறைப்படுத்திய தமிழ்த்தாயின் தவப்புதல்வன். திருக்குறளை மொழிபெயர்த்த தமிழ் வளர்த்த தந்தை, எழுத்துக்களை முறைப்படுத்திய தமிழ்த்தாயின் தவப்புதல்வன். அவரின் தேம்பாவணியை இன்றும் வாடாமாலையாய் அணிந்து கொண்டிருக்கிறாள் தமிழன்னை. அவரின் தேம்பாவணியை இன்றும் வாடாமாலையாய் அணிந்து கொண்டிருக்கிறாள் தமிழன்னை. காவலூர் கலம்பகம் காவிய மாலையாய் தொன்னூல் பொன்னூலாய் சதுரகராதியை முத்தாரமாய் தமிழன்னையை அலங்கரித்து கொண்டிருக்கும் ஆங்கிலேய தமிழர் அவர். காவலூர் கலம்பகம் காவிய மாலையாய் தொன்னூல் பொன்னூலாய் சதுரகராதி முத்தாரமாய் தமிழன்னையை அலங்கரித்து கொண்டிருக்கும் ஆங்கிலேய தமிழர் அவர். வாழ்க அவர் தொண்டு, வளர்க அவர் புகழ். வாழ்த்துக்கள். நன்றி.